நவீன சமூகத்தில் பாதுகாப்பு மிகவும் முக்கியமான பிரச்சனை ஆகிவிட்டது. தொழில்நுட்ப வளர்ச்சி, நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரித்தல், தனிப்பட்ட மற்றும் வணிக சொத்துக்களுக்கு எதிரான அபாயங்கள் போன்ற காரணங்களால் பாதுகாப்பு சேவைகளின் தேவையும் அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு சேவைகள் Security Services தொழில் இன்று குறைந்த முதலீட்டில் தொடங்கி பெரிய வருமானம் தரக்கூடிய சிறந்த வாய்ப்பாக மாறியுள்ளது. பாதுகாப்பு சேவைகள் என்பது தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அரசு இடங்களில் பாதுகாப்பு அளிக்கும் சேவையாகும். இதில் பாதுகாப்பு காவலர்கள், கண்காணிப்பு அமைப்புகள், சிசிடிவி கண்காணிப்பு, தானியங்கி அலாரம் அமைப்புகள், அவசர பதிலடி சேவைகள் போன்றவை அடங்கும். இத்தகைய சேவைகள் ஒரே இடத்தில் மட்டுமல்ல, பல இடங்களில் தேவையாகின்றன. அதனால் தொழில் வளர்ச்சி வாய்ப்பு பெரிது. பாதுகாப்பு சேவைகளை தொடங்க சில அடிப்படை அம்சங்கள் உள்ளன. முதலாவதாக பணியாளர் தேர்வு மற்றும் பயிற்சி. பாதுகாப்பு சேவை தரமான, நம்பகமான மற்றும் கட்டுப்பாட்டில் உள்ள பணியாளர்களை கொண்டிருக்க வேண்டும். வாடிக்கையாளர்கள் ஒரு நிமிடம் கூட அச்சமின்றி பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் சரியான பயிற்சி பெற வேண்டும். இவை உடல் தகுதி, தூரக்காட்சி, மன உறுதி, அவசர நிலைகளில் பதிலடி ஆகியவற்றை உள்ளடக்கிய பயிற்சியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அமைப்பு வசதி மற்றும் தொழில்நுட்பம் முக்கியம். பாதுகாப்பு சேவைகள் தற்போது அதிகப்படியான நவீன சாதனங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றன. இது தொழிலுக்கு சிறந்த தரம் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும். சிசிடிவி கேமராக்கள், அலாரம், தீயணைப்பு அறிவிப்பு அமைப்புகள், மின்சார வழக்குகளை கண்காணிக்கும் சாதனங்கள் போன்றவை தொழிலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பாதுகாப்பு சேவைகளின் வாடிக்கையாளர் வட்டாரங்கள் பரபரப்பாக உள்ளன. தனியார் நிறுவனங்கள், வங்கிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், குடியிருப்பு காம்ப்ளெக்ஸ், வர்த்தக மையங்கள் ஆகியவை பாதுகாப்பு சேவைகளை அடிக்கடி தேவைப்படுத்துகின்றன. வாடிக்கையாளர் வட்டாரம் மிக அதிகம் இருப்பதால் புதிய தொழில் முனைவோர் குறைந்த முதலீட்டில் ஆரம்பித்து விரைவில் வலுவான வருமானம் பெற முடியும். இந்த தொழிலில் முதலீடு மற்ற தொழில்களை விட குறைவாக இருக்கும். ஆரம்பத்தில் பணியாளர்கள் சம்பளம், அலாரம், சிசிடிவி போன்ற தொழில்நுட்ப சாதனங்கள், குடியிருப்பு அல்லது அலுவலக அமைப்பு ஆகியவற்றில் முதலீடு செய்ய வேண்டும். சிறிய அளவில் தொடங்கி வாடிக்கையாளர் அதிகரிக்கும் போது சேவைகளை விரிவாக்கலாம். பாதுகாப்பு சேவையில் முக்கியமானது நம்பகத்தன்மை. வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பில் எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்க முடியும் என்பதையே முதலில் ஆராய்வார்கள். பணியாளர்கள் நேரத்தில் சரியான பதிலடி அளித்தால் சேவை தரம் உயர்கிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை நாடுவர். இது தொழிலை நீண்ட காலம் நிலையானதாக மாற்றும். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு சேவைகள் வளர்ச்சியடைந்துள்ளன.
சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் பாதுகாப்பு சேவைக்கு அதிக தேவை. வங்கிகள், பள்ளிகள், வர்த்தக மையங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவை இந்த சேவைகளுக்கு முக்கிய வாடிக்கையாளர்கள். அரசு கொள்கைகளும் புதிய தொழில் முனைவோருக்கு ஆதரவாக உள்ளது. இதனால் தொழில் ஆரம்பம் எளிது. பாதுகாப்பு சேவைகள் தொழிலில் மேலும் நவீன தொழில்நுட்பத்தை இணைத்தல் முக்கியம். கண்காணிப்பு கேமராக்கள், மின்சார வழக்குகள், மோஷன் டிடெக்ஷன் அலாரம், ரிமோட் கட்டுப்பாடு போன்ற நவீன வசதிகளை வழங்கினால் வாடிக்கையாளர்கள் அதிக நம்பிக்கை வைக்கும். தொழில் வளர்ச்சியிலும் லாபம் அதிகரிக்கும். இந்த தொழில் ஆரம்பித்தவர் குறைந்த முதல் முதலீட்டில் ஒரு சில நிறுவனங்களுக்கு சேவை வழங்க ஆரம்பித்து, வாடிக்கையாளர் வட்டாரம் பெருகியதும் பணியாளர்கள் எண்ணிக்கை மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களை அதிகரித்து வணிகத்தை விரிவாக்க முடியும். இது தொழில் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. பாதுகாப்பு சேவைகள் தொழிலில் நியாயமான சம்பளம் மற்றும் வாடிக்கையாளர் நம்பிக்கை மிக முக்கியம். பணியாளர் நம்பகத்தன்மை இல்லாமல் தொழில் நிலைத்திராதது போல, வாடிக்கையாளர் நம்பிக்கை இல்லாமல் வருமானம் நிலையானதாக இருக்க முடியாது. எனவே தொழில் நிர்வாகம் மற்றும் பணியாளர் தேர்வு மிகவும் முக்கியம். மொத்தத்தில் பாதுகாப்பு சேவைகள் தொழில் குறைந்த முதலீட்டில் தொடங்கி, தொழில்நுட்பமும் நம்பகத்தன்மையும் இணைத்தால் நிலையான வருமானம் தரக்கூடிய நவீன தொழிலாகும். புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் பெண்கள் குழுக்கள் இதை தங்கள் தொழில் வாய்ப்பாக மாற்றி தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக நடத்தலாம். இந்த தொழில் சுற்றுச்சூழல் நண்பர் தொழிலாகவும் கருதப்படுகிறது. பாதுகாப்பு சேவைகள் தரமான முறையில் வழங்கப்பட்டால் சமூக நன்மை, தொழில் வளர்ச்சி மற்றும் தொழிலாளர் நலன் ஆகியவற்றையும் வழங்குகிறது. அதனால் பாதுகாப்பு சேவைகள் தொழில் நவீன, குறைந்த முதலீட்டு, அதிக லாபம் தரக்கூடிய மற்றும் சமூகத்திற்கு பயனுள்ள தொழில் என முடிவு செய்யலாம்.